ஹாய் ஹலோ மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டு காவல்துறையின் புதிய முயற்சி அப்படின்னு ஒரு தமிழில் வச்சு போட்டிருக்கிறேன். என்னடா அப்படின்னா என்னடா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, என்ன புதிய புதிய முயற்சி பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நான் வந்து எதர்ச்சியாக ஃபோனை வந்து நோண்டிக்கிட்டு இருந்தேன். சனி ஞாயிறு நோண்டிக்கிட்டு இருந்து ஒரு 2 நாள் கழித்து எனக்கு ஒரு மாதிரி மெசேஜ் வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு காவல்துறை நீங்களும் விளையாடுகிறீர்களா? கிரவுண்டில் விளையாடுங்க, மொபைலில் வேண்டாம், #எக்ஸிட் அண்ட் எஸ்கேப் அப்படின்னு ஒரு வேறு லெவலில் ஒரு மெசேஜ் வந்து நம்ம மக்களுக்கு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதனால் நாம் அதை கேட்டு பின்பற்றுவோமாக. அவங்க நம்மளுக்கு இந்த மெசேஜை தெரிவித்து உதவி செஞ்ச மாதிரி நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து காவல்துறைக்கு நாம் செய்வோம். இப்போ நம்ம வந்து மொபைல் யூஸ் பண்ணுறதுனால வரக்கூடிய டிஸ்அட்வான்டேஜஸை நம்ம பார்த்துருவோம். ஒரே இடத்துல ரொம்ப நேரம் உட்காந்து கழுத்தை குமிஞ்சு முதுகை பெண்ட் பண்ணி நீங்கள் கேம் விளையாண்டோ மொபைல் யூஸ் பண்ணிட்டோ இருந்தீங்கன்னா நெக் ஸ்ட்ரெயினும் பேக் பெயின் ஸ்ட்ரெயினும் வரும். ஃப்யூச்சரில் உங்களுக்கு போனோட ஸ்ட்ரக்சரே மாறும். கண் வந்து உங்களுக்கு பாதிக்கும். உங்களால் வெளியே சொசைட்டிலேயோ இல்லை உங்களோட ஃபீல்ட்லேயோ கரெக்டான கான்சன்ட்ரேஷனை உங்களால் செலுத்த முடியாது. அடிக்ஷன் ஆயிடுவீங்க. மென்டல் ஹெல்த் பாதிக்கும். எக்கச்சக்கமான குறைகள் இருக்குது. அதனால் மொபைல் ஃபோனை தேவைக்கு மட்டும் பயன்படுத்திட்டு ஃபீல்டில் வந்து விளையாடுங்க. ஃப்ரீ ஃபயர் பப்ஜி எல்லாம் விளையாடாதீங்க. விளையாடுறத குறைச்சிக்கோங்க. நம்ம தமிழ்நாடு போலீஸ் வந்து ஏதோ ஒரு சீரியஸான கேஸ் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி அட்வைஸ் கொடுத்துருக்கிறத நாம் பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த மாதிரி எனக்கு ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி மெசேஜ் வந்துருக்குது. அதை நான் என்கரேஜ் பண்ணுற விதமாக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். சல்யூட் டு தமிழ்நாடு போலீஸ். வாழ்க வாழ்க வாழ்க.